வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இக்கு கூட்டல் ஆ, கா கா, கண் கண். இக்கு கூட்டல் ஆ, கா, கால் கால். இக்கு கூட்டல் ஈ, கீ, கிளி கிளி. இக்கு கூட்டல் ஈ, கீ, கீரை கீரை. இக்கு கூட்டல் உ, கூ, குடை குடை. இக்கு கூட்டல் ஊ, கூ, கூடை கூடை. இக்கு கூட்டல் ஏ, கே, கெண்டை கெண்டை மீன். இக்கு கூட்டல் ஏ, கே, கேள்வி கேள்வி. இக்கு கூட்டல் ஐ, கை கை, கைவிரல். இக்கு கூட்டல் ஓ, கோ, கொக்கு கொக்கு. இக்கு கூட்டல் ஓ, கோ, கோழி கோழி. இக்கு கூட்டல் ஔ, கௌ, கௌதாரி கௌதாரி பறவை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.